தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு கோட்டை குணசிங்கபுர தொகுதி கூட்டம் இன்று பிற்பகல் நடைபெற்றது. மேயர் வேட்பாளர் வ்ராய் கெலி பல்தசார் தலைமையில் கூட்டம் நடைபெற்றது.
මේ පිටකොටුව කොටුව
புறக்கோட்டை, கோட்டை, வாழைத்தோட்டம் ஆகிய பகுதிகள் எல்லைப் பகுதியில் இருந்தமைக்கு எமக்கு தெரியும். அந்த பகுதிகளில் இருக்கும் சகோதர சகோதரிகள் மிகுந்த கஷ்டத்திற்கு மத்தியிலேயே தமது வியாபாரத்தினை நகரசபையினூடாக கொடுக்கல் வாங்கலை முன்னெடுத்துச் செல்கின்றனர் என்று தெரியும். இந்த மக்கள் பிரதிநிதிகளாக நியமிக்கப்பட்டவர்கள் மக்களுக்காக எதனையும் செய்யவில்லை என்பதையும் எம்மால் உணர முடிகின்றது. அது மாத்திரமல்லாமல் எமக்கு தெரியும், அந்த நிலைமை இன்னும் சிறிது காலத்தில் மாற்றமடையவே போகின்றது. எமக்கு தெரியும், கொழும்பு நகரத்திற்கு ஊழலற்ற தலைமைத்துவம் ஒன்றை தேவைப்படுகின்றது. முன்னர் மக்கள் பிரதிநிதிகள் என்பவர்களை நியமித்தோம். ஆனால் அவர்கள் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தவில்லை. அவர்கள் அவர்களை மாத்திரமே பிரதிநிதித்துவப்படுத்துகின்றனர். அந்த இடத்திற்கு சென்று தத்தமது வியாபாரம், குத்தகை, தரகு ஆகியவற்றையே முன்னெடுத்துச் செல்கின்றனர். வாக்களித்த மக்களை விடுத்து சபையில் கதைக்கும் மக்கள் பிரதிநிதிகள் எதற்காக எமக்கு தேவை?
අපිට මොකටද?